ராஜபாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தேசிய கொடி மற்றும் நிகழ்ச்சியில் தேசிய கொடியை அவமதிக்கும் விதமாக கலந்து கொண்ட ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி மற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சிங்கராஜ் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றினார். கொடியேற்றும் போது அதிகாரிகள் தேசிய கொடியை சரியாக கட்டாத நிலையில் தேசிய கொடியில் சிக்கல் ஏற்பட்டதில் ஏற்றிய தேசிய கொடியை இறக்கி மறுபடியும் ஏற்றப்பட்டது.
மூட்டை கட்டின மாதிரி கட்டி யாரு கட்டுறது? இந்த கயர் கயரை விட்டுதான் கட்டி ஒன்றும் இல்லை. அதை கொஞ்சமா மட்டும் வச்சு மடிச்சு இந்த கயிறை சுத்தி ஒரு உருவாங்க வச்சா மேலே ஏத்தனை இழுக்கணும் வந்துடும்ல.
தேசிய கொடி ஏற்றும் நேரத்தில் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் துரை கற்பகராஜ் மற்றும் ஊராட்சி ஒன்றிய மேலாளர் சிவக்குமார் ஆகிய இருவரும் காலில் செருப்பு அணிந்தபடியே தேசிய கொடியை ஏற்றும் மேடையில் நின்று தேசிய கொடியை அவமரியாதை செய்தனர். இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், சமூக ஆர்வலர்கள் மத்தியில் முகச்சுளிப்பு ஏற்பட்டது.
வணக்கம் சார். வணக்கம் சார். சொல்லுங்கள் சார். ஹலோ.